ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை தீர்க்க முருகர் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கலியுக கடவுளாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். காணும் திசை எங்கும் முருகனின் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பாகத்தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறது. பலரும் முருகப்பெருமானின் ஆலயங்களில் பலவிதமான வழிபாடுகளை செய்து தங்களுடைய தேவையான அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் கேட்கும் வரத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கடவுள்னு சொன்னால் அது முருகப்பெருமான் தான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை ஓடோடி வந்து நம்மளுடைய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு கூற வேண்டிய ஒரு மந்திரத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானுக்கு என பலவித மந்திரங்கள் இருக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை வந்து கூறி முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். ஏன் முருகா என்று மூன்றெழுத்து சொல்லி வந்து மிகப்பெரிய மந்திரம் தானே இல்லையா? ஓம் என பிரணவ மந்திரத்துடன் சேர்ந்து சொல்லும் பொழுதும் அதற்கு வந்து கூடுதல் பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகனை நாம வழிபாடு செய்வதன் மூலம்தான் மும்மூர்த்திகளையும் வழிபாடு செய்வதற்குரிய பலனை வந்து நாம பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாகத்தான் சஷ்டி திதி இருக்கிறது. வளர்ப்பிறையில வரக்கூடிய சஷ்டியில முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கை மிகவும் வந்து சிறப்பாக அமையும்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை வந்து நீங்க சஷ்டி திதியில வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். காலையிலேயும் மாலையிலேயும் செய்கிறதும் சிறப்பானது தான் சொல்லலாம். காலையில வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல மாலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யலாம். சஷ்டி திதியில விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சிருக்கிறவங்க எப்பொழுதும் போல வந்து உங்களுடைய விரதத்தை அனுஷ்டித்து நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்து கொள்வதோடு இந்த வழிபாட்டையும் சேர்த்து நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். யாரொருவர் இந்த மந்திரத்தை சஷ்டி திதியில முருகப்பெருமானை நினைச்சு கூறுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து அவங்க படிப்படியாக வெளியே வந்து வெளியே வாரத்தை அவங்களே உணர முடியும்னே சொல்லலாம். அதற்கு முருகனே வந்து உறுதுணையாக உங்களுக்கு இருப்பது போல நி-, நிறைய சம்பவங்களும் வந்து உங்களுக்கு நிகழும். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க சொல்லலாம். முருகனுக்கு முன்பாக ஒரு முறை தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஐம்பத்தி ஒரு முறை வந்து முழு மனதோடு முருகப்பெருமானை நினைச்சு சொல்லணும். அதே போல இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதே போல மாலை ஆறு மணிக்கு வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை நீங்க ஐம்பத்தோரு முறை முழு மனதோடு முருகப்பெருமானை நினைச்சு சொல்லுங்கள். என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் சௌம் வேலும் மயிலும் துணை. ஓம் சௌம் வேலும் மயிலும் துணை. இந்த ஒரு மந்திரம் போதும். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்து முருகப்பெருமான் நம்மளை காப்பாற்றுவதற்கு முழு மனதோடு முருகப்பெருமானை நினைச்சு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் எந்த பிரச்சனையுமே வராது. உங்களோட முருகன் கூடவே இருப்பாருன்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.